இப்படித்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
யோ, என்ன வேலை முடிஞ்சுதா?
என்ன வேலை முடிஞ்சா?
பணியில என்ன பண்ணிக்கிறீங்க?
ஏய், எந்த நேரத்துல வரணும் வரக்கூடாது தெரியாது உனக்கு.
எந்த நேரத்துல என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு தெரியாது உங்களுக்கு.
ஏய்,
மண்டியில மசாலா கதா இல்லையா?
யாருக்கு?
இருந்த மசாலாவை இறக்கி வச்சுட்டு வந்துட்டுக்கிறேன்.
ஏய்,
எம்மா சரோஜா தேவியே, எம்மா ஆரணி பக்கம் கூப்பிட்டாகோ போலூர் பக்கம் கூப்பிட்டாகோ அங்கெல்லாம் போவாத என் கர்றகம் இந்த கலைதேவியில மாட்டிக்கிச்சு.
யாரு என்னை யாரும் கூப்பிட தேவையில்ல. ஏண்டா கொஞ்சம் வாய்வலிக்கு அறிவிருக்கா? அபிஸ்து அபிஸ்து அபிஸ்து.
நான் அபுஸ்டு உக்காந்துக்கிற தம்பி +2,
உன்னோட கொஞ்சம் உள்ள கூட்டு வந்துரு உள்ள.
உங்க ரெண்டு பேருக்கும் வரப்போகுது 8.
ஏய்
யாருக்கு?
அதுக்கு தான் காத்துக்கிறீங்க.
ஏண்டா வாரப்ப வாரே போறப்ப போறேன்னு சொல்லிட்டு வரக்கூடாதோ?
என்ன பண்ணுகிறீங்க? எதுக்கு?
திறந்து வீட்டுல அது நொய்யுண்டா.
நான் ஏன் நானு திறந்து கதவு திறந்து போட்டுட்டு உள்ள வந்துட்டேன்.
ஏய்,
நானும் என்னுடைய கணவரும் அந்த ரங்கத்திலே பூஜை செய்து கொண்டிருந்தா.
இந்த டைம்ல பூஜை செய்யறீங்களா?
ஆமாண்டா
ஆமா, லிங்க பூஜை.
என்ன பூஜா?
சிவா சிவா சிவா.
லிங்கங்குது.
ஆமாண்டா.
சிவாய நமக, சிவாய நமக. ஐயா
என்னடா?
இதெல்லாம் நீ பார்க்க கூடாது.
லிங்க பூஜையா செய்யறீங்க?
ஆமாண்டா.
ஆமா,
கொஞ்சம் பஞ்சாமிர்தம் கூட.
டேய்
நேரம் நேரத்துல பஞ்சாமிரதம் உனக்கு கொட்டி கொடுக்குறாங்க.
நேரம் கட்ட நேரத்துல நீ மட்டும் பூஜை பண்ணலாமா? பஞ்சாமிர்தம் இல்லாத பூஜை பண்ண முடியுமா?
டேய், நாங்கள் இருவரும் குடும்ப ரகசியத்தை ஆலோசித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
ஐயா ஐயா ஐயா, கிட்ட வந்து என்ன ராஜராஜ ராணி என்னை யாரும் பேசுவாங்க
டேய் டேய், என்னுடைய மகனும் மகளும் வளர்ந்து விட்டார்கள்.
நீ கூட பார், எவன் கண்டுபிடிச்சா தெரியல. ராஜராஜ ராணி.
என்னுடைய மகனும் மகளும் வளர்ந்து விட்டார்கள்.
சபா
அயல்நாடு சென்றிருக்கிறார்கள். பட்டப்படிப்பை முடித்துட்டு வர இன்று வருவதாக செய்தி அமைச்சரை அழைத்துக் கொண்டு வா.
அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார்.
என்ன பண்ற பையன்?
வந்து நின்னா பாத்தியா, நல்ல பொலிப்பு கவுத்து விட்ட சேங்கனு மாதிரி வந்து நிக்கிறான் பார். எம்மா தளிச்ச குழந்தைங்க யாருன்னா வச்சா எழுப்பி வீட்டுக்கிட்ட மூடுங்கோ. யாரோ நம்ம ஊருக்கு யாவல விட்டுட்டு இருக்கிறான். இந்த ஆண் ஊர்ல கவலைப்படாதீங்க. புது வீடு கட்டிட்டு பாதியிலே நின்ன டிஷ்டு பொம்மை எங்க கிட்ட இருக்குது. ஃபோன் பண்ணா போதும், பொம்மையை மட்டும் அமுச்சு வைக்கிறோம். உங்களுக்கு கஷ்டம் வேணாம். ஒரு அடி சவுக்கு குச்சி எடுத்து மொனையை நல்லா சீவிட்டு அந்த பொம்மை சூத்துல சொருவி நம்ம ஊர் முக்கிட்டு நிற்க வச்சுக்கினா அந்த ஊருக்கு பஸ்ஸே வராது.
என்னடா பேசுறாங்க?
உன் பெருமை சொல்லிக்கிற கோபாலு, என் தங்கச்சியை நாய் கச்சிச்சுப்பா.
அடியா
அந்த நாயை அடிக்க
ஏய்,
என்ன அவசரமா அழைத்தா? என்ன காரணம்?
மன்னர் கூப்பர்.
உப்பனரசனா மன்னர் மன்னா வணங்குகிறேன், வணங்குகிறேன். வாழ்த்துக்கள் மகாராணி அம்மையாரே, வாழ்த்துக்கள்.
வாழ்க வாழ்க அமைச்சர் அவர்களே.
சீரும் சிறப்போடு நலமோடு வாழ வேண்டும்.
சபா சபா சபா.
வார்த்தையுமே வார்த்தைகளை வார்த்தை.
என்ன அனைவரும் சேர்ந்தீங்க ஆலோசனை கூட்டம்?
காரணம் இருக்கிறது.
ரா
இதோ சொல்லுவான் மன்னர்.
ஏய் சொல்லு வாடா
சொல்லுவாரா?
ஏய் சித்திர பூவிழி வாசல்
வாடா இங்க. ஏய் அது அப்போ, இப்ப யார் நானு?
ஒரு மன்னர் என்ற மரியாதை எல்லாம் பேசுகிறேன் நீ.
ஏய் அது அப்போடா, இப்ப யார் நானு?
பேர் விஜயா கேக்குறாரு பாரு.
அமைச்சர் அவர்களே, காதோரம் நடத்த முடி கதை முடிவை காட்டுகிறேன்
மன்னா
சைலண்ட்
உரைத்தான். எதையோ காடு வாவா என்கின்றது, வீடு போ போ என்கின்றது.
போத்தானடா, எதுக்கு வர? போ நேரத்துக்கு வர. ஊரு சோறுனா போட்டு பைய தூக்கி மாட்டிக்கிற.
நாடு
இந்த படத்துக்காக இப்படிலாம் நடிக்க வேண்டியதுக்கு துணி எப்ப தைச்சது?
எப்படி? ஏய் 1947.
சுதந்திரம் கடிச்சது அப்ப தைச்சுக்கிறான் பாரு.
அமைச்சர்களே,
அந்த பொம்பளை துணி எங்க வச்சுக்கிற?
அதெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்குதுடா.
சொல்லுங்கள் மன்னா, என்ன காரணம்?
எனக்கோ வயது தளர்ந்து விட்ட காரணத்தினால் என்னுடைய மகளுக்கு முடிசூட்டி அழகு பார்க்க வேண்டும், மகளுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாட வேண்டும் என்று வருவதாக செய்து என்னுடைய நினைத்து வாருங்கள்.
அப்படியா? உங்க இரண்டையும் ஒன்றாக சேர்த்து இதோ வருகிறார், இதோ வருகிறார்.
இளவரசர் வருகிறார்.
அப்பா, அப்பா, தாய்க்கு
மகனே,
அம்மா
தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை நீ வளர்த்தாயப்பா, அன்போடு
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன்டா.
எப்ப வந்தீங்க?
போடா.
ராஜா
சபாஷ் சபாஷ்.
பாடா பாடா குழந்தை பாடா.
ஏய்
தயவோடு என்னை வளர்த்தாய், அன்போடு வளர்த்தாயம்மா, அன்போடு வளர்த்தாயம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தாளாட்டி வளர்த்தாயப்பா, என்னை நீ காப்பாயப்பா.
பாலூட்டி சீராட்டி பண்புடனே என்னை வளர்த்து அன்போடு வளர்த்தாயம்மா, பண்போடு வளர்த்தாயம்மா.
போய்க்கோ.
தப்பா கை தூக்காதா?
அப்பா, எங்கள் இருவரையும் வாழ்த்துங்கள் தந்தையே.
செல்வங்களே, நீங்கள் இருவரும் கூடிய சீக்கிரத்தில்
சத்து விடுவீர்கள்.
ஏய், யாரா அவன்? என்ன பேசுறது?
நன்மையை சேர்த்து விடு.
அப்படி சொல்ற மடையனே.
ஆனா காயில பேஜி ஆச்சு.
ஏய், வாங்க. மன்னரின் சொத்துக்கள் வந்திருக்கிறார்கள்.
உண்மைதான் ஐயா.
ஆகவே அவர்களுக்கு கண்களுக்கு விருந்தளிக்க வேண்டும்.
கண்ணிலே கள்ளிப்பால் ஊத்தலாமா?
கள்ளிப்பால் ஊத்தி சாவச்சிடமா
ஒரு செத்துருவாங்களா கள்ளிப்பால் ஊத்தனா?
மடையனே.
கலை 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 விருது. கலை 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 நிகழ்ச்சி.
கலை விருந்து. ம்.
எம்மா ஒடியாமா எம்மா.